மகர ராசி என்பவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி உங்களுடைய பயிற்சியாகி வராது ஏழாம் இடத்துல நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி பயிற்சி ஆகிறார் இப்போ எட்டாம் இடத்துல உங்களுக்கு பயிற்சியாகி வர்றார் எட்டாம் இடத்துல வரும்போது அந்த சுகஸ்தானாதிபதியே எட்டாம் இடத்துல வராது அதனால கொஞ்சம் சில உடல் பலவீனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் சுறுசுறுப்பா என் நேரமும் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் இப்போ இந்த அறுபது நாட்கள்ல கொஞ்சம் அத தள்ளி போடுறதுக்கு இந்த வேலை தானே அப்புறமா பண்ணிக்கலாம் அப்புறமா பண்ணிக்கலாம் இந்த மாதிரியாக உங்களுடைய ஆக்டிவிட்டிஸையே கொஞ்சம் ஸ்லோவா செய்யறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏழாம் இடத்துல அந்த நீச்சமாக இருந்த செவ்வாய் திருமண உறவுல பெரிய பாதிப்பை கொடுத்திருக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒரு திருமண உறவை விட உங்களுக்கு கிடைச்ச ஒரு திருமண உறவு பெரிய அளவுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் அதனால பெரிய கருத்து வேறுபாடுகள் உங்களால எந்த விதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையுமே சந்திக்க முடியாத ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு ஐந்து மாதங்கள் இந்த ஐந்து மாதத்துல இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்குதோ அந்த திருமணமானவர்கள் மாணவர்கள் அனைவருக்குமே அந்த கணவன் மனைவி உறவுல பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க ஏன்னா ஏழாம் இடம் நீச்ச செவ்வாய்கிறது அந்த பாதிப்புகளை கண்டிப்பா நூறு சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இப்ப இந்த எட்டாம் இடத்திற்கு மாறி வந்திருக்கே இந்த அறுபது நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த பழைய மாதத்துல ஐந்து மாதத்துல ஏற்பட்ட விளைவின் காரணமாக இப்ப தவறுதலான ஒரு முடிவை எடுக்கிறதுக்குண்டான ஒரு நேரம் எல்லாருமே கொஞ்சம் கரெக்டா புரிஞ்சுக்கணும் கோச்சார நிலவரப்படியே சொல்லும் சொல்லும்போது இது தற்காலிக நிகழ்வுகள் தான் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு திருமண உறவுகள்ல நல்ல அமைப்புகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு எந்த பிரிவுமே வராது உங்க ஜாதகத்திலேயே ஏழுல செவ்வாய் நீச்சமா இருக்கிறாரு அந்த இடத்துலயே செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்ற அமைப்புகளுக்கு மட்டும்தான் இந்த காலகட்டம் பிரிவுகளை ஏற்படுத்தி ஒரு நேரமாக இருக்கும் இந்த அது பிரிஞ்சிடணும் அப்படின்ற மாதிரியாக திருமணம் ஆகியே பாருங்க ஒரு ஐந்து மாதத்துல இந்த மாதிரியாக எல்லாம் முடிவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்து அவர்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்கிறார் பதினோராம் வீட்டை பார்க்கும்போது கொஞ்சம் நீங்க நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனைகள் இருந்து எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நம்ம நெகட்டிவா சில விஷயங்கள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்மளுடைய அந்த கிரகங்களின் பார்வையை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதுல ஒரு நிதானமான ஒரு செயல்பாடு தற்காலிக சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு நமக்கு நிதானம் தேவை அதுவும் இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ராசி என்பர்களுக்கு முடிவு எடுக்கிறது காரணமே இவர் தான் செவ்வாய் தான் அந்த அளவுக்கு ஒரு கோபமும் ஒரு தாபமும் ஒரு தேவையில்லாத முடிவுகளை நோக்கி நம்ம நகரத்துக்கு காரணமே அந்த செவ்வாயினுடைய கிரகம்தான் அந்த இடத்துல நம்ம ஒரு நிதானத்தை கடைபிடிச்சிட்டோம் கண்டிப்பா இந்த ராசி என்பர்களுக்கு அந்த குடும்ப பிரிவுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் யார் யாருக்கெல்லாம் சொத்துக்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்கு சொத்தை விற்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிற வித்தாச்சுன்னா என்னுடைய கடனை அடைச்சிருவேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த அறுபது நாட்கள்ல சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அந்த சொத்துக்களை விற்கிறதுனால நீங்க அதிகப்படியான ஒரு மாற்றங்களை கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார் குடும்ப ஸ்தானத்தையும் பார்க்கிறதுனால கொஞ்சம் பொறுமையே கடைபிடிங்க மகர ராசி என்பர்கள் உங்களுடைய கோபமே உங்களுக்கு குணமே கிடையாது அந்த கோபம் இந்த அறுபது நாட்கள்ல அதிகமா வரும் ஏற்கனவே ஐந்து மாதத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளின் விளைவாக தான் இந்த கோபம் வரப்போகுது அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க பொறுமையா இருந்து இந்த அறுபது நாள்ல நீங்க சாதி அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஒரு மனமாற்றங்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு ஒரு தருணமாக தான் இருக்க மாற்றம் உங்களுக்கு நடக்க போகுது வேலை மாற்றம் நீங்களே தேடிக்கக்கூடிய ஒரு நேரம் நீங்க சும்மா இல்லாம யார்கிட்டயாவது போய் உங்களுடைய கோபத்தை காட்டினீங்க அப்படின்னா அந்த இடத்துல வேலை இழப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த வேலை இழப்புகள்னால வெளியிடத்திற்கு மாற்றம் செய்வதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாடு மாற்றம்லாம் ஈஸியா நடக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த காலகட்டம் கிரீன் கார்டு அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா அங்க ரெசிடென்சி விசா இந்த எல்லாம் அமைப்புகள்ல தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை நிரந்தர ஒரு மாற்றத்தை கொடுக்கறது கொண்டான ஒரு நேரம் கோச்சார மாற்றம் ஒரு நிரந்தர மாற்றத்தையும் கொடுக்கறதுக்கு கொண்டான ஒரு நேரமாக இந்த இந்த ராசி காலகட்டம் பெண்களுக்கு சுயமாக தொழில் தொடங்கணும்ன்ற எண்ணம் அதிகப்படியாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய பதினோராம் வீட்டு அதிபதியும் கூட இல்லையா அவர் செவ்வாய் அதனால பெண்கள் பாத்தீங்கன்னா இதை செஞ்சிடலாம் அதை செஞ்சிடலாம் அப்படி போடலாம் இப்படி போட்டுடலாம் இப்படின்ற மாதிரியாக குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே கொஞ்சம் நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா அப்பனா தானே எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆக்டிவேட் ஆகுவாரு அதனால அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கக்கூடிய நேரம் அப்போ நாங்க தொழில் தொடங்கலாங்க மேடம் எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வருமா என்னுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு நீங்க இன்னும் இரண்டு மாதம் கழிச்சு புதிதாக தொழில் தொடங்குறவங்களா இருந்தீங்கன்னா தாராளமா தொழில் தொடங்கலாம் இப்போ இருக்கக்கூடிய நேரத்துல தொழில் தொடங்க ஏன்னா வருமானத்திற்குண்டான அந்த இடத்தையும் அவர் பாக்குறாரு அடுத்து சுகஸ்தானத்தையும் அதிபதியும் கூட அந்த செவ்வாய் அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது பெரிய அளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது இன்வெஸ்ட்மெண்ட்டை கடன் வாங்கி போடக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ஒரு உடல் நலன்ல ஒரு முன்னேற்றங்கள் திடீர்னு ஏற்பட்ட வியாதிகள் அப்படியே மறைந்து உண்டான ஒரு தருணமாகவும் இருக்கும் அடுத்து மருத்துவ ஆலோசனைன்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸிகூட்டிவ் லெவல்ல ஒரு விஐபி லெவல்ல உங்களுக்கு சிகிச்சை தான் அந்த வியாதின்றது நிவாரணத்தை கொடுக்கும் ஏன்னா அந்த சுகஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் போது கொஞ்சம் காசை அதிகமா செலவு பண்ணணும் செலவு பண்ணாதான் உங்களுக்கு அந்த வியாதியினுடைய நிவாரணம்ன்றது கண்டிப்பா கிடைக்கும் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப தாராளமா எங்கேயாவது போய் நீங்க அட்மிட் ஆயிடுங்க வியாதி இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலா பார்த்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஜென்ரலா பார்த்து அட்மிட் ஆயிட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களை பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து சேர்த்துருவாங்க அந்த அளவுக்கு ஒரு ஹைஜீனிக்கு நல்ல ஒரு ஹைஃபை ஆன ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது இதெல்லாம் மகர ராசி என்பர்கள் விரும்புவாங்களா அத முதல்ல பார்க்கணும் இல்லையா ஏன்னா ரொம்ப எளிமையின் அடையாளமே மகர ராசி என்பர்கள் தான் இவர்கள் இதெல்லாத்தையும் செய்யறதுக்கு விருப்பப்படுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா படவே மாட்டாங்க அதனால பெரிய அளவுக்கு மன பாதிப்புகள்ன்றது கண்டிப்பா இருக்கும் அதுதான் அந்த செவ்வாய் செய்ய செய்ய போறாரு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய சுய ஜாதக பலனை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்